ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவினால் இந்த தீனுக்கு கொண்டு வரப்பட்டவர்கள். அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம பிஉமர் இப்னுல் கத்தாபி ஹாஸத்தன், யா அல்லாஹ் உமர் அல்லாஹ் அவர்களை கொண்டு இஸ்லாத்திற்கு நீ கண்ணியத்தை தா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார். அவர்களுடைய வருகையினால் இஸ்லாத்திற்கு அல்லாஹு தஆலா ஒரு தனி கண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுத்தான். சஹாபிகள் சொல்கிறார்கள், மா ஜில்னா இஸ்ஸத்தன் முன்து அஸ்லம உமர், உமர் அல்லாஹ் இஸ்லாமில் ஆனதிலிருந்து நாங்கள் எல்லாம் கண்ணியமானவர்களாக அறியப்பட்டோம்னு சொன்னாங்க. ஹஜ்ரத் உமர் தான் இஸ்லாமான உடனே ஜிப்ரைல் இஸ்லாம் இறங்கி வந்தார்கள். லகத் இஸ்தப்ஷர அஹ்லு ஸமாஇ பி இஸ்லாமி உமர், ஹஜ்ரத் உமர் அல்லாஹ்வுடைய இஸ்லாத்தின் காரணத்தினாலே வான்மண்டலத்தின் மலக்குமார்களும் ஆனந்தப்படுகிறார் என்று ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோபனம் சொன்னார். ஹஜ்ரத் உமர் அல்லாஹ் தஆலா அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பிறகுதான் இஸ்லாம் பகிரங்கமாக உலகத்தில் சொல்லப்பட்டது. அதுவரை ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் ஒளிந்து ஒளிந்து அப்படி இஸ்லாமை சொல்லிக் கொண்டிருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 40வது நபராக இஸ்லாத்தை ஏற்ற பொழுது அல்லாஹ் ஆயத்திறக்கினான், யா அய்யுஹன் நபியு ஹஸ்புகல்லாஹ் வ மனித்தமஅக மினல் முஃமினீன், நபி அவர்களே போதும், நீங்களும் உங்களோட ஈமான் கொண்டவர்களும் என்று அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தை இறக்கிய பிறகு ஹஜ்ரத் சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமை இந்த உலகத்திற்கு பகிரங்கமாக அறிவித்தார். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வீரம் தைரியம் மிக்கவர்கள், சிறந்த புத்திசாலி அவர்கள், சிறந்த தலைவர், ஒரு சிறந்த தொண்டரும் கூட. ஹஜ்ரத் உமர் தான் இஸ்லாமான உடனே நேரா முதல்ல அபூஜஹல் வீட்டுக்கு தான் போனாங்க. கதவை தட்டி சொன்னாங்க, நான் இஸ்லாம் ஆகிவிட்டேன்னு சொன்னாங்க. அப்படி அன்றைய காலகட்டத்தில் அது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. அல்லாஹு தாலா இந்த தீனுக்கு அவர்களை கொண்டு ஏராளமான மேன்மைகளை தந்தான். ஒவ்வொரு ஜும்மாவிலும் உலகமெல்லாம் அவர்கள் நினைவு கூறப்படுகிறார்கள். உலகமெல்லாம் நினைவு கூறப்படுகிறார்கள். ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப வஹி இறங்கியது. இன்னல்லாஹ் யன்திகு அலா லிசானி உமர், உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமர் அல்லாஹு தஆலா ஒரு விஷயத்தை விரும்பினாங்கன்னா அதற்கு ஏற்ப அல்லாஹு தஆலா அவருடைய ஆயத்து வந்தது என்று வரலாறு நமக்கு சொல்கிறது. அதற்கு அப்துல்லாஹி ஷைபானி என்ற ஒரு பெருமகனார் சொல்கிறார்கள், 21 ஆயத்துகள் உமர்லானுடைய விருப்பத்தின்படி அவருடைய அபிப்பிராயத்தின்படி வந்தது என்று சொல்கிறார். 21 ஆயத்துகள் மக்காம் இப்ராஹிமில் தொழுவதானாலும், பர்தாவுடைய சட்டமானாலும், பதருடைய கைதிகளானாலும், முனாஃபிக்கீன்களுக்கு நாயகமே தாங்கள் நின்று தொழுவ வைக்க கூடாது, என்று அவருடைய விருப்பமானாலும் இப்படி ஏராளமான விஷயங்கள் அல்லாஹ் குர்ஆன்ல ஆயத்திறக்கிறான்னா ஹதரத் உமர் அல்லாஹ் அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில் தான் அத்தகைய ஒரு நிலை ஏற்பட்டது என்று நமக்கு அல்லாஹ்வுடைய ரசூலின் அருள் வாக்கை வைத்து பெருமக்கள் சொல்வார். அருமையானவர்களே, ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய மரணம் கூட எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ரொம்ப இடத்தில் துஆ செய்தார். ஒரு நாள் ஜும்மாவுடைய நாள் குத்துபா ஓதி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் சோனலோகத்தினுடைய ஒரு உன்னதமான மாளிகையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டி அந்த மாளிகையை நினைவு கூர்ந்தார்கள். சுவனத்தில் இப்படி ஒரு மாளிகை இருக்கிறது, சாதாரணமானதல்ல. அதனுடைய அழகும் அதனுடைய எழிலும் அதனுடைய தனித்தன்மையும் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு லா யத்குலுஹு இல்லா நபியுன், அந்த மாளிகைக்குள் நுழைய வேண்டும் என்று சொன்னால் ஒன்று நபியாக இருக்க வேண்டும். அப்படி சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மெம்பர் படியிலிருந்து கொஞ்சம் திரும்பினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமான ரவுதாவின் பக்கம் திரும்பினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், மர்ஹபம் பிக யா ரசூலல்லாஹ், நாயகமே உங்களுக்கு சோபனம் தான். இந்த உன்னதமான மாளிகையிலே நுழைவதற்கான முழு தகுதியையும் முதல் தகுதியையும் தாங்கள் தான் பெற்றிருக்கிறீர்கள். அதற்கு பிறகு அந்த மாளிகையிலே நுழைவதற்கான அந்த தகுதி அவர் சித்தீக்குன் அல்லது சித்தீக்கா இருக்க வேண்டும். சொல்லிவிட்டு ஃபல்தஃபத இலா கபரி அபீபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா அபூபக்கர் தானுடைய கபரின் பக்கம் திரும்பினார். மர்ஹபன் பிக்க, உங்களுக்கும் சோபனம் உண்டாகட்டும், அந்த மாளிகையில் நுழைவதற்கான மகத்தான ஆற்றலை தாங்களும் பெற்றுவிட்டீர்கள் சொல்லிட்டு சொன்னாங்க. அவர் ஷஹீதுன், அல்லது அந்த மாளிகையில் நுழைய வேண்டுமானால் ஷஹீதாக இருக்க வேண்டும். இப்படி சொல்லிட்டு தன்னை பார்த்தாங்களாம். அண்ணாலக்க ஷஹாதத்தியா உமர், உமரே உனக்கு ஷஹாதத்தாவது கிடைக்குமான்னு கேட்டாங்க. அண்ணாலக்க ஷஹாதத்தியா உமர், உமரே அந்த ஷஹாதத்தாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு துவா செய்தாங்க. இன்னல்லதி அஹ்ரஜனி மின் மக்கத்த இலா ஹிஜ்ரத்தில் மதீனா, மக்கமா நகரத்தை விட்டு எல்லாவற்றையும் துறந்து அல்லாஹ்வுக்காக மதீனா முனவ்வராவிற்கு ஹிஜ்ரத் செய்வதற்குண்டான வலிமையையும் மனோ ஆற்றலையும் தந்த அந்த ரப்பு குதிரத்துள்ளவன் எனக்கு ஷஹாதத்தை தருவதற்கு சொல்லிட்டு துவா செய்தாங்க. அல்லாஹு மர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலி வ வஃபாத்தன் ஃபீ பலதி ரசூலி, யா அல்லாஹ் உன்னுடைய பாதையில் ஷஹீதாகக்கூடிய ஒரு மகத்தான பாக்கியத்தை எனக்கு தந்தருள வேண்டும், அதிலும் உன்னுடைய நபியின் பட்டணத்தில் தான் நான் இறக்க வேண்டும் என்று சொன்னார். அல்லாஹ் தஆலா அந்த துஆவை கபூல் செய்தான் என்று வருகிறார். ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு நாள் சுபஹனுடைய தொழுகையிலே அபூ லுஅ்லுஉல் ஃபைரோஸ் என்ற ஒரு கொடியவனால் குத்தப்பட்டு, கொடூரமாக குத்தப்பட்டு அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா ஷஹீதானார். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அருகில் சித்தீக் நாயகத்தினுடைய அருகிலே உமர் ரலியல்லாஹு தஆலா அடக்கப்பட்டார் என்பதை வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அல்லாஹ் தஆலா அந்த பெருமக்களுக்கு அவர்களை எல்லாம் சந்தித்து சலாம் சொல்லும் நசீபை தந்தருள்வானாக.
கண்ணியமானவர்களே, அவர்களின் காரணத்தினால் இஸ்லாமத்திற்கு ஏற்பட்ட கண்ணியமும் மகத்துவமும் சாதாரணமானதல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பின்னாலும் கூட உதாரணமா அந்த ஹிஜரத் என்று பெயர் சூட்டியவர்கள் அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். குர்ஆன் ஷரீப் என்று கையில நமக்கு வச்சிருக்கிறோம்னு சொன்னா அதற்கு காரணமானவர்கள் அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். சஹாபாக்கள் ஒவ்வொருவற்றையும் தனித்தனியாகத்தான் பிரதிகள் இருந்தது. அதற்கு உமர் தான் முதல்ல யோசனை சொன்னாங்க, நிறைய ஹாஃபில்கள் ஷஹீதாகிவிட்டார்கள், அதனால இந்த குர்ஆனை நாம் ஒன்று சேர்க்க வேண்டும், ஒரு நூல் வடிவில் அதை ஒன்று சேர்க்க வேண்டும். அதற்கு சித்திகுல் அக்பர் கூட யோசிச்சாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒண்ணு நமக்கு சொல்லலையேன்னு சொன்னாங்க. இல்லை, அதற்கு பிறகு அவங்களுடைய விஷயத்தை கேட்டு அல்லாஹு தாலா உமர்லானுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட அந்த விசாலமான எண்ணத்தை அல்லாஹ் எனக்கும் தந்து விட்டான்னு சொல்லி அதற்கு பிறகு அந்த யோசனையை முன் கொண்டு சென்று குர்ஆனை இப்படி வடிவிலே கொண்டு வருவதற்குண்டான அந்த நிலைப்பாட்டை ஏற்படுத்தியவர்கள், அதற்கு காரணமானவர்கள் அதற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அதுபோல அவர்களின் காரணத்தினால் ஏற்பட்ட மாண்புகள் கொஞ்ச நஞ்சமல்ல, ஏராளமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பின்னாலும் கூட, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு பின்னாலும் கூட இந்த உலகத்திலே அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகத்துவமான அந்த அணுகுமுறைகள், யோசனைகள் ஏராளமானது சரியத்திலே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று பார்க்க. அருமையானவர்களே, அத்தகைய பெருமக்களை நேசிப்பது, இந்த நேசத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்பது, அதுவும் கூட நமக்கு ஒரு நல்ல நடைமுறையாக இருக்கிறது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபிலே உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய பெருமையை குறித்து பேசக்கூடிய ஒரு பாடத்தை, உமர் ரலியல்லாஹுடைய சிறப்பை குறித்து சொல்லக்கூடிய ஒரு பாடத்திலே அனஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஒரு ரிவாயத்தை சொல்வார்கள். அதற்கு அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தந்த சன்மானங்களில் ஒரு சன்மானம் அல் மர்உ மஅமன் அஹப்ப, ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறானோ அவர்களோடு இருப்பான். எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான சன்மானம். நான் அல்லாஹ்வுடைய ரசூலை நேசிக்கிறேன், அதற்கு சித்திகுல் அக்பரை நேசிக்கிறேன், அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா நேசிக்கிறேன். அவர்களை போல் தகுதி இல்லாதவர்களாக இருந்தாலும் கூட அவருடைய நேசம் அவர்களோடு நம்மை சேர்த்து வைக்கும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்ன வார்த்தையை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார். அருமையான பெருமக்களே, நாமும் அல்லாஹ் ரசூலுடைய முஹப்பத்தை கேட்க வேண்டும், அந்த நேசத்தை கேட்க வேண்டும். இந்த தீனுக்காக தங்களை அர்ப்பணித்த அதற்கு சித்திகுல் அக்பர் போன்றவர்கள், அதற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா போன்றவர்கள், தீனுடைய ஹலீஃபாக்கள், இஸ்லாத்தினுடைய ஹலீஃபாக்கள், முன்னோர்களான அந்த நன்மக்கள் எல்லோருடைய நேசத்தையும் நாம் கேட்க வேண்டும். அல்லாஹு தாலா அதன் வழியாக தன் நேசத்தை நமக்கு நிரப்பமாக தருகிறான் என்பதில் சந்தேகம் இல்லை. அல்லாஹு தாலா அந்த சீதேவிகளை நேசிக்கும் உயர்ந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. அல்லாஹு தாலா அந்த பெருமக்களின் அந்தஸ்தை மென்மேலும் உயர்வாக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி.